வணக்கம் இன்று பாம்பு கடித்தால் என்னவெல்லாம் செய்யக்கூடாது பொதுவாக ஒரு வருடத்திற்கு இந்தியாவிலே பாம்பு கடியினால் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்தாயிரம் இது சராசரியாக அறுபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து இருந்து ஒரு லட்சமாக அதிகரிக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றார்கள் காரணம் கிராமப்புறத்திலே ஏற்படக்கூடிய பாம்பு கடிகள் அதிகமாக பதியப்படுவதில்லை அதைவிட ஒரு அச்சுறுத்தக்கூடிய செய்தி நூறு மனிதர்கள் உலகம் முழுவதும் பாம்புக்கடியினால் இறக்கின்றார்கள் என்றால் அதில் எண்பது பேர் இந்தியர்களாக இருக்கின்றார்கள் அதற்கான காரணம் பாம்புக்கடியை பற்றி சரியான புரிதல் இல்லை பாம்பு கடித கடித்த உடனே வந்து என்ன வகையான முதலுதவிகள் செய்ய வேண்டும் அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற சரியான புரிதல் மக்களிடத்திலே இல்லை ஸோ அதற்காக இந்த செய்தியை உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்கின்றேன் பொதுவாக பாம்புகளில் பாம்புகளிடத்திலே வெனம் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதிக்கூரில் உள்ளது அதை நாம் விஷம் என்று சொல்லலாம் பல்வேறு அவருடைய வழக்கத்துக்கு ஏற்றார் போல கூறி வருகிறார்கள் அந்த வெனம் என்பதை பொறுத்து ஆங்கிலத்திலே ஸ்னேக் என்று சொல்வார்கள் அதாவது அதாவதுனஸ் அண்ட் நான் பாய்ஸ்னஸ் என்று சொல்வதை விட வெனாமஸ் அண்ட் நான் வெனாமஸ் தான் அதிகமாக சொல்வார்கள் நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நச்சுத்தன்மையுடைய பாம்புகள் நச்சுத்தன்மையற்ற பாம்புகள் என்று நான் பயன்படுத்துகிறேன் பொதுவாக இந்தியாவிலே மிகவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இந்த நச்சுத்தன்மையுடைய பாம்புகளிலே மிக முக்கியமான நான்கு பாம்பு வகைகள் உள்ளன அது அனைவருக்கும் தெரிந்தது ஒன்று நாகப்பாம்பு கண்ணாடி விரியன் சுருட்டை விரியன் கட்டு விரியன் இந்த நான்குகளும் நான்கு பாம்புகளினால் ஏற்படக்கூடிய உயிர் இழ தான் ஒவ்வொரு வருடத்திலுமே மிக அதிகமாக இருக்கின்றன இப்பொழுது நம் பாம்பு கடித்தால் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி நாம் பார்ப்போம் பொதுவாக வந்து ஒரு பாம்பு ஒரு மனிதனை வந்து கடித்து விட்டது என்றால் முதலில் நாம் செய்யக்கூடிய விஷயம் பதற்றம் அடையக்கூடாது கூடாது காரணம் என்னவென்றால் நாம் அதிகமாக பதற்றம் அடைந்தோம் ஆனால் நம்முடைய இதய துடிப்பு அதிகரிக்கும் இதய துடிப்பு அதிகரித்தால் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கின்ற பொழுது ஒருவேளை அது நச்சுத்தன்மையுடைய பாம்பாக ஆனால் அந்த விஷமானது நம்மளுடைய உடலிலே மிக விரைவில் கலந்து நம்மளுடைய உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை ஏற்படும் அதனால் பாம்பு கடித்தவர்களை விட பாம்பு கடித்தவர்கள் அருகிலே இருக்கக்கூடியவர்களால் அதிகமான பதற்றமான சூழலை ஏற்படக்கூடும் அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் பொதுவாக பாம்பு கடித்தால் நிச்சயமாக எந்த விதமான பதற்றமான சூழ்நிலைக்கும் பாம்பு கடித்தவர்களில் உள்ளாக்கக்கூடாது இரண்டாவது சில நேரங்களில் பாம்பானது நம்ம கால்களில் கடிக்கலாம் கை விரல்களிலே கடிக்கலாம் அவர் கடிக்கின்ற பொழுது ஒருவேளை நம்மளுடைய கால்களிலே கடித்தால் அந்த கால் பக்கத்தில் நாம் ஏதாவது பெண்களாக இருந்தால் மெட்டி போட்டிருக்கலாம் இல்லாத ஆண்களாக இருந்தால் இந்த கை விரல்களிலே இது போன்ற மோதிரம் அணிந்திருக்கலாம் அதை நாம் முதலில் எடுத்து விட வேண்டும் ஏனென்றால் பாம்பு கடித்தவுடன் அந்த பகுதியிலே வீக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ நாளடைவில் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக அமைந்துவிடும் எனவே அந்த மோதிரம் அஹ் காலிலே அணிந்துள்ள மெட்டி இதையெல்லாம் முதலில் நாம் கழிச்சு விட வேண்டும் அடுத்ததாக பாம்பு கடித்த இடத்திலே நாம் ஐஸ் கியூப் போன்று குளிர்ச்சியான பொருட்களை வைக்கலாம் என்று சொன்னால் வைக்கக்கூடாது மருத்துவர்கள் அதை பரிந்துரை செய்வதில்லை குளிர்ச்சியான பொருட்களை அந்த இடத்திலே வைக்கக்கூடாது ஆஹ் மேலும் சோப் அது போன்று போட்டு நாம் அந்த இடத்தை கழுவலாம் என்று சொன்னால் அதையும் கூடாது அதுவும் தேவையில்லை என்றுதான் மருத்துவர்கள் கூறுகின்றார்கள் அடுத்ததாக நாம் அதிகமாக திரைப்படங்களிலே பார்ப்பது உண்டு பாம்பு கடித்த உடனே அந்த இடத்திலே வாயை வச்சு அந்த விஷத்தை உறிஞ்சுவார்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த செயலானது ஒரு ஆபத்தான செயல்தான் ஏனென்றால் உறிஞ்சுகின்ற பொழுது அந்த விஷத்தன்மை உங்களுக்கு யார் உறிஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு வாய் வழியாக சென்று அவர்களும் உயிரிழக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட அதிகம் உண்டு எனவே அந்த வாய் வைத்து உறிஞ்சுகின்ற அந்த பழக்கத்தை நாம் பயன்படுத்த தேவையில்லை என்று நாம் சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் இப்போ பாம்பு கடித்திருக்கு இப்போ இந்த இடத்தில் பாம்பு கடித்து கடித்துள்ளது என்றால் பாம்பு கடித்துள்ள இடத்திலேருந்து ஒரு இரண்டு இன்ச் மேலே ஏறி நாம் மேல் புறமாக தள்ளி அந்த இடத்திலே நம் நல்லா கட்டு போட வேண்டும் அந்த கட்டு போடுகின்ற பொழுது அது போடுவதற்கான நோக்கம் என்னவென்றால் இரத்த ஓட்டத்தினுடைய அந்த அளவை குறைக்க வேண்டும் என்பதற்காக ஆனால் நாம் என்ன தவறு செய்கின்றோம் என்றால் ஒரு பதற்றத்திலே அந்த கட்டை மிகவும் இறுக்கி போடுகின்ற காரணத்தினாலே இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதிக்கு இரத்த ஓட்டமே செல்லாமல் இந்த பகுதி செயலிழந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய ஏற்படுவது உண்டு ஆக அந்த இரத்த ஓட்டத்தை குறைக்கும்படியான அந்த கட்டுகள் இருக்க வேண்டுமே தவிர அந்த ரத்த இரத்த ஓட்டத்தை முழுமையாக நிறுத்தக்கூடிய அளவுக்கு அந்த கட்டுகள் இருக்கக்கூடாது இதை நல்லாக நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்து பாம்பு கடித்தவுடன் தண்ணீர் கொடுக்கலாமா உணவு அருந்த கொடுக்கலாமா என்று சொன்னால் நிச்சயம் கூடாது ஏனென்றால் உணவு அருந்தினாலோ இல்லது நாம் தண்ணீர் குடித்தாலோ நிச்சயமாக ரேட் என்று சொல்வார்கள் வளர்சிதை மாற்றம் அதிகரிக்கும் வளர்சிதை மாற்றம் அதிகரிக்கின்ற பொழுது நிச்சயமாக இரத்தத்தின் ஓட்டமும் அதிகரிக்கும் அதனால் நாம் தண்ணீர் கொடுக்கவோ இல்லது அல்லது உணவு அருந்து கொடுக்கவோ நிச்சயம் கூடாது அடுத்து பாம்பு கடித்தவர்களை நடக்க வைத்து மருத்துவமனைக்கு கூட்டி செல்லலாமா இல்லது அவர்கள் ஓடி போய் மருத்துவமனைக்கு செல்லலாமா என்றால் அதுவும் பரிந்துரைக்கு உட்பட்டது அல்ல நிச்சயம் அவர்களை அமைதியாக இருக்க வைக்க வேண்டும் முடிந்தால் இரு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ இருந்தால் உடனடியாக அதில் அமரவித்து நாம் அஹ் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லலாம் அவர்களாக நடந்து செல்வது பரிந்துரைக்கு உட்பட்டது அல்ல ஒருவேளை அந்த இடத்துல வந்து ஒன் போன்ற மருத்துவ ஊர்திகள் அவசர ஊர்திகள் வருகின்றது என்றால் அது வர வரைக்கும் அவர்களை ரெஸ்கியூ பொசிஷன் என்று சொல்வார்கள் அதாவது இடதுபுறமாக தலையை வைத்து அவர்கள் நம்ம தூங்கின்றது போல அவர்களை படுக்க வைப்பது ஒரு சாலச்சி இருந்தது ஏன்னால் அந்த வகையான ஹார்ட் அட்டாக் வருகின்ற பொழுதோ இல்லை போன்று பாம்பு கடித்தாலோ மருத்துவ ஊர்திகள் அவசர ஊர்திகள் வருவதற்கு முன் அந்த நிலையில் அவர்களையும் படுக்க வைக்கலாம் அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னவென்றால் நாம் அந்த பாம்பு கடித்தவுடன் பொதுவாக என்ன செய்கிறோம் என்றால் என்ன பாம்பு கடித்தது என்பதை அடையாளம் கண்டுகொள்ள சில முயற்சிகள் எடுக்க வேண்டும் இரவு நேரங்கள் என்றால் அதுக்கு வாய்ப்பே இல்லை பகல் நேரத்தில் இருந்தால் அந்த பாம்பு கடித்து விட்டு செல்கின்றது என்றால் முடிந்தவரை பயப்படாமல் அந்த பாம்பினுடைய நிறம் என்ன அந்த பாம்பினுடைய தலையினுடைய வடிவம் என்ன என்பதை நம்மால் முடிந்தால் மீண்டும் அழுத்தமாக சொல்கின்றேன் முடிந்தால் நீங்கள் அதை பார்க்கலாம் காரணம் அந்த பாம்பினுடைய தலை முக்கோண வடிவில் இருந்தால் நிச்சயமாக அந்த பாம்பு வந்து ஒரு நச்சு தன்மையுடைய பாம்பு என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம் ஏனென்றால் இதையெல்லாம் மருத்துவர்களிடத்திலே நாம் கூறுகின்ற பொழுது நம்முடைய அந்த சிகிச்சையை அதற்கு ஏற்றாற்போல் நமக்கு கொடுப்பார்கள் அதற்காக தான் தவிர வேறு எதற்காகவும் இல்லை பொதுவாக நச்சுத்தன்மை அற்ற பாம்புகளுடைய அந்த தலையின் வடிவம் வந்து நீல்கோள வடிவத்திலே இருக்கும் ஆனால் நச்சுத்தன்மையுடைய பாம்புகளுடைய அந்த தலையானது முக்கோண வடிவத்தில் இருக்கும் ஒரு தலையை பார்க்க முடிந்தால் நிச்சயமாக அது நச்சுத்தன்மையுடையதா அற்றதா என்பதை நான் எளிதாக புரிந்து கொண்டு மருத்துவரிடம் கூறிக்கொள்ளலாம் அதற்காக சொல்கிறேன் மீண்டும் நாம அந்த பாம்பு கடித்த பாம்பு தீண்டப்பட்ட இடத்திலே இருக்கக்கூடிய அந்த குறிகளை வைத்து அது நச்சுத்தன்மையுடைய பாம்பா நச்சுத்தன்மையற்ற பாம்பா என்பதை நாம் எளிதில் அறிந்து கொள்ளலாம் காரணம் நச்சுத்தன்மையுடைய பாம்புகளுடைய அந்த ஃபேங்க்ஸ் என்று சொல்வார்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த கோரி பொற்கள் மூலியமாகத்தான் அந்த வெனம் என்று சொல்லக்கூடிய அந்த நச்சுத்தன்மையாக நம் உட்குள்ளே செலுத்தப்படுகின்றது இந்த இடத்திலே நச்சுத்தன்மையுடைய பாம்பு கடித்தால் அந்த பச்சர் ஊன்ஸ் என்று சொல்வார்கள் அந்த இரண்டு பொற்களும் நன்றாக அங்கு கொத்தி எடுக்கப்படும் அது கொத்தி எடுக்கின்ற பொழுது அந்த இடத்திலே நச்சுத்தன்மை உள்ளே செல்லும் அதனால் இரண்டு புள்ளிகள் மட்டும் தெளிவாக தெரிந்தால் தெரிந்தால் அந்த நிச்சயமாக அது வந்து விஷத்தன்மையுடைய பாம்புகள் சிலவே நேரங்களிலே விசத்தன்மையற்ற பாம்புகள் கடிக்கின்ற பொழுது அந்த இரண்டு புள்ளிகள் சரியாக தெரியாமல் நாளைந்து பற்கள் இருப்பது போல ஒரு அரைவட்டமாக நம்மளுக்கு தெரியும் அவாறு நாம் பார்க்கின்ற பொழுது நிச்சயம் அது நச்சுத்தன்மை ஏற்ற பாம்பு என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் நம்மளுடைய பதற்றநிலை மிகவும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு அதற்காக நான் அதை கூறுகின்றேன் மேலுமாக நான் அதிகம் பரிந்துரைக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் பாம்புகளை பார்க்கின்ற போது சில நேரத்தில் பாம்பு கடித்ததை மறைந்துவிட்டு பாம்பை பிடித்து பாம்பை கொன்று சில நேரத்திலே அந்த பாம்பை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்ற கதையெல்லாம் உண்டு அதையெல்லாம் தேவையில்லாத விஷயம் நம்முடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் அதையெல்லாம் நிச்சயமாக நாம் தவிர்க்கலாம் அடுத்ததாக நாம் நம்முடைய வீட்டிலே பாம்பு வந்திருக்கிறது என்றால் நிச்சயம் நீங்கள் பணத்துறைக்கு தகவல் தெரிவிக்கலாம் அல்லது தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கலாம் இல்லை பாம்பு பிடிப்பதற்காக சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இருப்பார்கள் அவர்கள் மூலியமாக நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்கள் மூலியமாக நீங்கள் பாம்பை பிடிக்கலாம் இந்த நேரத்திலே நான் ஒரு மிக மிக முக்கியமான கருத்தை பதிவிடுகின்றேன் பாம்பு பிடித்த உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பாம்பை வைத்துக்கொண்டு அந்த பாம்பு பிடித்தவரை ஒரு ஃபோட்டோ போஸ்ட் கொடுங்க அப்படி இருங்க சார் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் அப்படிலாம் சொல்வதை நாம் பார்க்க முடிகின்றது சில நேரங்களிலே மிகவும் தேர்ச்சி பெற்ற பாம்பு பிடிப்பவர்கள் கூட ஒரு இரண்டு நிமிடங்கள் ஒரு இரண்டு அந்த செகண்ட்ஸ் அவர்கள் வந்து தன்னுடைய கவனத்தை இழப்பதனால் என்ன ஆகின்றது என்றால் அந்த பாம்பினால் அவர்கள் தீண்டப்படுகிறார்கள் தீண்டப்பட்டு அவர்களுடைய உயிர் இழப்புக்கு ஒரு காரணமாக அமைகின்றது ஆக அது ஒரு தொந்தரவுகளை பாம்பு பிடிக்க வரக்கூடிய துறை ஊழியர்களிடமோ இல்லை தன்னார்வ தொண்டு அமைப்பை சார்ந்த உறுப்பினர்களும் நீங்கள் செய்யாமல் இருந்தால் மிகவும் நன்மையானதாக இருக்கும் ஆக பாம்புகள் என்பது நிச்சயமாக காடுகளில் மட்டுமல்ல நம்முடைய ஊர்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும் வயல்வெளிகளிலும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் எனவே அதை பார்த்து அதை பாம்பு கடித்த உடனே நாம் என்ன செய்வேன் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றார்போல் நடந்து கொண்டால் பாம்பு கடிலாக ஏற்படக்கூடிய அந்த உயிர் இழப்புகளை நாம் தவிர்க்கலாம் நன்றி